ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கை ஒரு வட்டம் சரியா? பூமியுமே வட்டம் தான். அதுக்கப்புறம் வந்து கர்மா is a பூமராங் சொல்லுவாங்களா, தூக்கி எறிஞ்சா கடைசியில் அது நம்ம கையில் தான் வந்து சேருமா. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பேட் கமெண்ட்ஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் பேர் போட்டுகிட்டே இருக்காவல, அவங்கெல்லாம் என்னை தாக்குறதா நினச்சி போட்டுகிட்டே இருக்காங்க. நான் அதெல்லாம் வகையிலேயே எடுக்க மாட்டேன் சரியா? ஒரு காலத்தில் நினச்சி நான் வருத்தப்பட்ட நாட்கள் உண்டு. இப்போ அப்படிலாம் கிடையாது. போங்கடா போங்கடா, நான் எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது அப்படி சொல்லி பேர். இருந்தாலும் நான் இதை யார் சொல்ல வரேன் தெரியுமா? நாளைக்கு பிந்தி நீங்கள் யாரும் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுறக்கூடாது. என்ன இருந்தாலும் நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லாமா அப்படின்னு கேட்டுறக்கூடாதுல்ல, அதுக்காண்டி தான் இந்த சொல்கிறேன் சரியா? நீங்கள் வந்து என்ன ஏசுறதுனால நான் அதே மாதிரி ஆக போகிறது இல்லை. என்னை வந்து தப்பு தப்பாக கமெண்ட் போடுறதுனால அந்த மாதிரி ஆக மாட்டேன் கேட்டில. நான் வந்து ஈஸியாக யாரையும் குறவும் சொல்ல மாட்டேன், யாரையும் தப்பாக பேசவும் மாட்டேன். என் பாட்டி என் உள்ள பாட பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். நீங்கள் பேசுகிறதோட பலன் வந்து பேசுகிறவங்க உங்களுக்கு தான் வரும். அதனால என்னால் எதுக்கு என்ன போய் பேச போய் எதுக்கு நீங்கள் ஒரு பாவத்தை சேர்க்குறீங்கிறதுக்காக ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் யாரையுமே சொல்லாதீங்க. வாழ்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்துட்டு போங்க. உங்களுக்கு பிடிச்சதை பாருங்கள், பிடிக்காததை விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். பிடிக்காத ஒரு இடத்துல நின்றுட்டு நொய் நொய் நோண்டிட்டு இருக்கிறதும் சரி கிடையாதுல. எப்படி புரிஞ்சா?